முருகனுக்குரிய நாளாக இன்று கார்த்திகை விளக்கீடு நடைபெறுகின்றது.
அப்படி வெக்கி அடிக்குது இங்க பாருங்க, எல்லாருமே ஓடுறாங்க. இங்க குமாரலய தீபம் என்று அழைக்கப்படும்
சொர்க்கப்பானை என்று சொல்லப்படுகின்ற
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில், குறிப்பாக சொல்லணும்னா Nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் Nallur ஆலயத்தில் ஒரு திருக்காட்சிய உற்சவம் ஒன்று இடம்பெற போது அது சம்பந்தமான காணொலி தான் நான் பதிவிட போகிறேன். உண்மையாகவே இந்த திருக்காட்சிய உற்சவமானது எங்களுடைய சிவபெருமான் தோன்றின அந்த சோதி வடிவில் தோன்றியதை நினைவு கூறுவதாகத்தான் இந்த திருக்காட்சி உற்சவம் இடம்பெறும். அந்த வகையில் இந்த எங்களுடைய Nallur ஆலயத்தில் இடம்பெறும் இந்த திருக்காட்சி உற்சவம் குமாரலய தீபம் என்று அழைக்கப்படும். இன்றைய தினம் திருக்கார்த்திகை உற்சவம் இடம்பெறதோட எங்களுடைய முருகன் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து வெளியுலா வார காட்சிகளும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த திருக்காட்சி உற்சவம் என்ன மாதிரியெல்லாம் இடம்பெற போகிறதுன்னு தொடர்ந்து இந்த காணொலி உள்ளாக பார்க்கலாம் வாங்க. தற்பொழுது நாங்கள் நிற்கிற இடம் சரியாக கோயிலுடைய முற்புற வாசல், அதாவது கிழக்கு புற வாசல்னு நிற்கிறோம். சரியாக நேரம் 4:05 ஆகின்றது. அதோட பாருங்க, இந்த வாசலூடாகத்தான் எங்களுடைய முருகன் வள்ளி தெய்வானை வெளி வீதி உலா வருவதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீதியானது சுவாமி வெளியில் வரும்போது திறப்பாங்க. அதோட இந்த புயலுக்கு பிறகு பாருங்க, மக்கள் நடமாட்டங்கள் எல்லாமே வழமை போல் திரும்பியுள்ளது என்று தான் நாங்கள் சொல்லணும். இந்த இடங்கள் எல்லாமே அந்த நேரங்களில் இந்த புயல் காரணங்களால் அதிகளவான தண்ணி வெள்ளப்பெருக்கு காணப்பட்டது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் பாருங்கள், கோயிலுக்கு எல்லாருமே வந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த திருக்கார்த்திகை உற்சவமானது எங்களுடைய சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றியதை நினைவு கூறுற வகையில் தான் இடம்பெறும். அந்த வகையில் இந்த பனை தென்னை ஓலைகளால் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த இடத்தின சொல்லுவாங்க சொக்க பனின்னு சொல்லுவாங்க. இதனை இருக்கிறது தான் எங்களுடைய திருக்கார்த்திகை உற்சவத்தின் அந்த சிவபெருமான் சோதி பிளம்பாக தோன்றியதை நினைவு கூறுவாங்க. அந்த வகையில் என்னுடைய பாருங்க, சிறுவர்கள் எல்லாருமே இந்த பாதைகளை திறக்கிற வேலைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் இதில் நிறைய வரலாறுகள் இருக்குது. எங்களுடைய சிவபெருமான் சோதி பிளம்பாக தோன்றியதை நினைவு கூறுவதோடு பிரம்மன் விஷ்ணு இருவர்களும் நான் பெரியவரா நீ பெரியவரா என்னுடைய அந்த போராட்டத்தில் சிவபெருமான் தான் முழுமுத கடவுளாக அந்த தோன்றி அதை நினைவு கூற வகையில் தான் இந்த திருக்காட்சி உற்சவம் இடம்பெறும். அந்த வகையில் இந்த திருக்காட்சி உற்சவமானது எங்களுடைய முருகன் ஆலயத்தில் குமராலய தீபம் எனவும், விஷ்ணு ஆலயத்தில் விஷ்ணுவாலய தீபம் எனவும், ஏனைய கோயில்கள் வீடுகளில் சர்வாலய தீபம் எனவும் அழைக்கப்படும். அந்த வகையில் தொடர்ந்து இந்த உற்சவம் என்ன மாதிரி எல்லாம் இடம்பெற போகிறத நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும்.
இந்த இடங்களை பாருங்க, கற்பூர சட்டிகள் எல்லாம் கொண்டு வராங்க. சரியாக இப்போ சாமி உள் வீதி வலம் வந்த பிறகு வெளி வீதி வலம் பெறப்போ அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம். அதோட உட்புறத்துலேருந்து பக்தர்கள் எல்லாருமே வெளியில் வர அந்த காட்சியை பார்த்து நிற்கிறோம். இன்றைய தினம் எங்களுடைய குருக்களுடைய அலங்காரங்கள் எல்லாருமே பாருங்க, பச்சை, ஒரு மென்மையான பச்சை நிறம். அதே மாதிரி எங்களுடைய முருகனுடைய அலங்காரம் எல்லாமே ஒரு மென்மையான பச்சை வண்ணத்தில் இருக்கும்.
எப்படி எரியுதுன்னு பாருங்க. இந்த சோதி புலம் அப்படி வெக்கி அடிக்குது இங்கே பாருங்க. எல்லாருமே ஓடுறாங்க இங்கே. இந்த இது அந்த சோதி எரியுற அந்த சோதி புலம்புடைய வெக்கம் அப்படி இங்கே அடிக்குதா பாருங்க. சோதி புலம்பெல்லாம் எரிஞ்ச பிறகு இனித்தான் எங்களுடைய சுவாமி வழி வீதி வர அந்த காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்களை பாருங்க, மண்ணெல்லாம் கொட்டுறாங்க அந்த நெருப்புகளை அணையிறதுக்காக.
ஹலோ பாருங்க, அந்த எரிஞ்ச பிறகு அந்த இடங்களை எல்லாம் தொட்டு கும்பிட்ற அந்த காட்சிகளை தான் பார்க்குறோம் பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே அந்த இடத்துல தொட்டு கும்பிட்டு பண்ணிக்கிறாங்க. இந்த இடங்கள்லாம் பாருங்க, அந்த தணல் எல்லாமே எடுத்து எல்லாம் கும்பிட்டு நிற்கிறாங்க.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற்பனமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் விண்ணிட்டாய் பங்கையந்தயனுமாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீர் ஆதியேன் அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அங்கே மணிவாசக பெருமான் சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள்வன் நீட்டாய் பங்கையன் தயனுமால் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியேன் அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாய் என்று அங்கே மணிவாசக பெருமான் திருவாசகத்திலே கூறுவது போல இன்று இந்த எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் இன்று அடிமுடி தேடிய பிரம்மாவும் விஷ்ணுவுக்கும் அங்கே சோதி புலம்பாக நின்று காட்சி கொடுத்த நாள்தான் இன்றைய கார்த்திகை. இந்த விளக்கீடு என்று சொல்லப்படுகின்ற அங்கே உண்ணாமுலை உமையாளோடு வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்ற அருணேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே அந்த திருவண்ணாமலையிலே கிரிவலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருவண்ணாமலையிலே இன்று ஏற்றப்படுகின்ற அந்த தீபமானது அங்கே பெருமான் அங்கே சோதியாக சுடராக ஓங்கி நின்ற போது அங்கே பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி தேடிய போது பிரம்மா சோதிப்புலம்பாக தோன்றியதைத்தான் அங்கே காட்டுகின்றது. அப்படிப்பட்ட அந்த பரமேஸ்வரனுடைய மைந்தன் கந்தப்பெருமான், ஆறுமுகப் பெருமான் நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கின்ற பெருமானுக்கு இன்று கற்பூரத் திருவிழா என்று சொல்லப்படுகின்ற இந்த கார்த்திகை மாதத்திலே சொர்க்கப்பானை என்று சொல்லப்படுகின்ற சொர்க்கப்பானை என்று நாங்கள் எங்களுடைய மரபிலே வருகின்ற இந்த சொல்லானது சொர்க்கப்பனை என்று சொல்லப்படுகின்ற பனை அளவிலே நீண்டு சோதி சுடராக நிற்கின்ற அந்த காட்சியானதுதான் இங்கே காணப்படுகின்றது. இன்று எல்லா ஆலயங்களிலும் அங்கே முருகன் ஆலயங்களிலே, குறிப்பாக இன்று ஈழமணி திருநாட்டிலே இருக்கின்ற முருகன் ஆலயங்களிலே இன்று இந்த சொர்க்கப்பானை கார்த்திகை விளக்கீடு முருகனுக்குரிய நாளாக இன்று கார்த்திகை விளக்கீடு நடைபெறுகின்றது. எல்லா ஆலயங்களிலும் இந்த சொர்க்கப்பனை என்று சொல்லப்படுகின்ற இந்த விளக்கு ஏற்றப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த சோதி வடிவாக நின்ற அந்த பெருமானை நாங்கள் அடிமுடி தேடிய அந்த பிரம்மாவும் விஷ்ணுவும் போல அந்த பரம்பொருளை நாங்கள் காண முடியாது, ஆனால் அவரை ஞானத்தாலே உணர முடியும் என்ற அந்த உண்மையான தத்துவ பொருளை ஏற்றி நிற்கின்றது. அங்கே சோதியானது அங்கே நமச்சிவாய பதியத்திலே பாடுவது போல சோதியே சுடரே சூழொளி விளக்கே என்று அங்கே மணிவாசகர் பாடுவது போல இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய்வே. அப்படிப்பட்ட அந்த சோதியான இன்று அங்கே அதிகாலையிலே அங்கே திருவண்ணாமலையிலே இருக்கின்ற அருணேஸ்வர பெருமானுக்கு அந்த பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அதேபோல் இன்று ஆலயங்களிலே முருகன் ஆலயங்களிலே இன்று கார்த்திகை விளக்கீடு எங்கே மிகவும் சிறப்பாக இன்று அதிகாலையிலிருந்து நல்லையம்பதியிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற கந்தப்பெருமானுக்கு அடியவர்கள் அவருக்கு அங்கே விருப்பமான அந்த வள்ளியை மணம் புரிந்த போது அந்த வேடுவர் குலம் அவர்கள் அந்த பெருமானுக்கு அளித்த மாவு திணை மாவோடு கூடிய அந்த திணை மாவுடன் கூடிய மாவிளக்கு பூஜைகள் இங்கே அடியவர்கள் அதிகாலையிலே இருந்து மிகவும் அற்புதமாக அந்த பெருமானுக்கு மாவிளக்கு பூஜைகளை அளித்தார்கள். இன்று மாலை அந்த பெருமான் அங்கே வசந்த மண்டபத்திலே எழுந்தருளி மிகவும் அழகாக வந்து அங்கே மகா மண்டபத்தில் நிற்கும் போது இந்த சொர்க்கப்பானை ஏற்றுகின்ற இந்த நிகழ்வு இந்த நல்லையம்பதியிலே தேரடியிலே மிகவும் அழகாக நடைபெற இருக்கின்றது. காரணம், இந்த நல்லையம்பதியிலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற கந்த பெருமான் தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுடைய வினைகளையெல்லாம் நீக்குகின்ற பெருமானாக உலகெங்கிலும் வாழுகின்ற இந்த சைவ அடியார்களுடைய உள்ளத்திலே நிறைந்த பெருமானாக நல்லையம்பதி பெருமான் காணப்படுகின்றார். அது மட்டுமல்லாமல் அண்மையிலே எங்களுடைய நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையிலே எம்பெருமான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அன்னோ எண்ணப்பட்ட காலத்திலும் கூட எம்பெருமான் அடியவர்களுக்கு இங்கே அவ்வளவு பெரிய அளவிலே பாதிப்புகள் இல்லாமல் அவரை மனதிலே தியானித்துக் கொண்டிருந்த அடியவர்களுடைய எங்களுடைய பிரதேசங்கள் ஓரளவு பெருமானுடைய அருளாலே காப்பாற்றப்பட்டுள்ளது என்ற உண்மையையும் கூறிக்கொண்டு இன்று பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே இங்கே வந்து அங்கே அந்த சொக்கப்பானை எரிகின்ற அந்த சுடர் விட்டு எரிகின்ற காட்சியை நீங்கள் காணலாம். மறையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று அங்கே திருஞான சம்பந்தர் தன்னுடைய முதலாவது திருமுறையிலே கூறுவது போல வருகின்ற அடியவர்களுடைய இடர்களை களைகின்ற பெருமானாக காணப்படுகின்றான். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, வன்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி என்று இன்று நல்லையம்பதியிலே இருக்கின்ற கந்த பெருமானுக்கு கார்த்திகை மகா தீபம் ஏற்றுகின்ற இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. எல்லோரும் எல்லா ஜீவராசிகளும் இந்த உலகிலே இருக்கின்ற சகல ஜீவராசிகளும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல நல்லையம்பதி கந்த பெருமானை இத்தினத்திலே நாங்கள் எல்லோரும் பிரார்த்திப்போமாக என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.